لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானு தாலாவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய பெருங்கருவையின் காரணமாக நம்முடைய இந்த ஓய்வு நேரத்தை நம்ம வந்து மார்க்க கல்வி கற்றுக்கிறதுக்காக நம்ம வந்து அல்லாஹ் வந்து நமக்கு பாக்கியம் செஞ்சுருக்கோம். இது சாதாரண ஒரு மேட்ரு கிடையாது. நீங்கள் ஒரு விஷயம் நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா இங்கே வந்து உள்ள மனித உள்ளங்கள் வந்து பல துனியாவுடைய காரியங்களின் பக்கம் ஈர்க்கப்படுறதை தவிர அதை தவிர்த்து இதன் பக்கம் வந்து ஈர்க்கப்படுது அப்படின்னா இன்ஷால்லா அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய ஒரு அருள். அப்போது இது வந்து அல்லாஹ் நமக்கு வந்து ஒரு பாக்கியம் செஞ்சுருக்கான். இப்போ அதை வந்து நம்ம ஒரு தொடராக நம்ம வந்து அந்த கர்பலாவுடைய நிகழ்வை வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி அதற்குண்டான பின்னணி என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கறதுக்கு ஆரம்பித்தோம். ஏன்னா கர்பலா பற்றி சுருக்கமாக சொன்னால் அதுக்கு ஒரு வெயிட் இல்லாமல் போயிடும். ஏன் அப்படின்னா ஹுசைன் அலியாவும் சரி அவங்களுடைய அந்த குடும்பத்தினரும் சரி அந்த தியாகம் வந்து ஏன் செஞ்சாங்க, அவ்வளோ எதுக்காக அந்த அளவுக்கு வெயிட்டாக அதை கொடுத்து நடந்துக்கிட்டாங்க அப்படிங்கிற அந்த விஷயம்தான் மெயின். இப்போ அதன் ஒரு பகுதியாக முதல் பகுதியாக போன தடவை போன வாரம் சென்ற த இதில் வந்து நிகழ்வில் அமர்வில் என்ன பார்த்தோம் அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருக்கக்கூடிய சிறப்பு என்ன, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு மற்ற நபிமார்களுக்கு இல்லாத ஒரு சிறப்பு இருக்கிறதா சொல்கிறோம். அதான் அவங்களுக்கு இருக்கிற சிறப்பு என்ன, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சிறப்பு கொடுக்கப்பட்ட அந்த சிறப்பு பணி என்ன, அது வந்து எவ்வளோ மகத்துவம் வாய்ந்த பணி, எங்கெங்கிருந்து அந்த வேலை வந்து ஷிஃப்ட் ஆகி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையில் அந்த ஆர்டர் கொடுக்கப்படுது. அதாவது மூசா நபி காலத்திலிருந்து அந்த வேலை ரோல் ஆகி ரோல் ஆகி ஈசா நபி கிட்ட வந்து அதை யாருமே சரியாக அதை செய்ய முடியாமல் போய் அந்த ஒரு கான்ட்ராக்ட், அதாவது அந்த ஒரு ஜாப் ஆர்டர்னு வச்சுக்கோங்களேன், அந்த கான்ட்ராக்ட் வந்து அழகான முறையில் நிறைவேற்றி காமிச்ச ஒரு முன்மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய. இப்போ அதோடைய முக்கியத்துவத்தை பற்றி குர்ஆன் மூலமாகவும் ஹதீஸ் மூலமாகவும் இன்னும் முன்னாடி இருந்த வேதங்கள் மூலமாக அது எப்படி எப்படியெல்லாம் அந்த அதுலேயும் குறிப்பிட முன்னறிவிப்புகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி இருக்குது அப்படிங்கிறது இன்ஷால்லா நம்ம வந்து பார்த்தோம். இப்போ இன்றைக்கி அதனுடைய ரெண்டாவது நிகழ்ச்சியாக முதல் விஷயம் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகையுடைய இன்னொரு கோணம். இது ஒன்று, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு ஒரு பணி கொடுக்கப்பட்டது. அப்போ அந்த பணி வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி நிறைவேற்றினாங்க, அதாவது ஒரு ஒரு பிரியாணி இருக்குன்னு வச்சுங்க, ஒரு பிரியாணி இருக்குது, அதுக்கு தேவையான பொருட்கள்னு ஒரு லிஸ்ட் இருக்கும். அப்போ தேவையான பொருள் இல்லை அப்படின்னா என்ன பண்ண முடியாது, அதை வந்து செய்ய முடியாது. பொருட்கள் இருக்கு, செய்ய தெரியல, செய்முறை மாற்றி செய்கிறான். முதல்ல செய்ய வேண்டியது கடைசியாக செய்கிறான், கடைசியாக செய்ய வேண்டியது முதல்ல செய்கிறான். எல்லாம் முதல்ல வந்து தண்ணி வைக்கணும், அதாவது முதல்ல மசாலா போடணும், அதுக்கப்புறம் கறியை போடணும், அது வேக வச்சதுக்கப்புறம் தண்ணி போடணும், கடைசியாக அரிசி போடணும். இதுதான் ப்ராசஸ். ஆனால் ஒருத்தன் என்ன பண்ணுறான், எடுத்த உடனே ஒருத்தன் கறியை த அரிசியை போட்டான், அதுக்கப்புறம் மசாலாவை போட்டான், தண்ணியை போட்டான், கடைசியாக கறியை போட்டு தம் விட்டான் அப்படின்னா பிரியாணி வருமா? வராது. அப்போ அது மாதிரி செய்முறை மிக ரொம்ப முக்கியம். அப்போ அதைத்தான் இன்ஷா அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி சாதிச்சு காட்டினாங்க. அதாவது மூசா நபி அந்த வேலையை செய்ய முடியல, அதாவது செய்யறதுக்கு உண்டான தேவையான பொருட்கள் இல்லை. தேவையான பொருட்கள் என்ன? சொல்றதை கேட்டு நடக்கக்கூடிய, கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய ஒரு டிசிப்ளினான ஒரு ஜமாத்து தேவை. இந்த ஒரு காரியத்தை செய்யறதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வேலையை செய்யறதுக்கு அல்லாஹ்வால் கொடுக்கப்பட்ட அந்த அந்த அல்லாஹ்வுடைய கிலாஃபத் அப்படிங்கிற அந்த விஷயத்தை நீ பூமியில நிலைநாட்டுறதுக்கு ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்கக்கூடாத ஒரு அர்ப்பணிப்பு தன்மை கொண்ட டிசிப்ளினான ஒரு ஜமாத்து தேவை. அது வந்து மற்ற சஹாபாக்களுக்கு கிடைக்கல, மற்ற நபிமார்களுக்கு அது கிடைக்கல. கிடைச்சாலும் ரொம்ப கம்மியான நம்பர்ல கிடைச்சது. ஆனா அதற்கு தேவையான அளவு கிடைச்சது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு மட்டுமே. அப்ப அதை வச்சு ரசூல்லா எப்படி ப்ரொமோட் பண்ணாங்கிறத வந்து நம்ம வந்து கவனமா பார்க்கணும். இன்னைக்கு வந்து நிறைய அமைப்புகள் வந்து நாங்க வந்து கிலாஃபத்து கொண்டு வர போறோம், இன்னைக்கு வந்து இஸ்லாமிய ஆட்சி நம்ம கொண்டு வர போறோம் அப்படின்னு சொல்லி முயற்சிகள் மேற்கொள்றாங்க. ஆனா எதுவுமே பலனளிக்க மாட்டேங்குது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா செய்முறை தப்பா இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த மெத்தடில் செஞ்சாங்களோ அந்த மெத்தடை தவிர்த்துட்டு வேறொரு மெத்தடில் நீங்க இறங்குனா அதுல உங்களுக்கு வெற்றி கிடைக்காது. தேவையான பொருட்கள் இருந்தாலும் அது உங்களுக்கு வெற்றி கிடைக்காது. இது ரொம்ப ஒரு முக்கியமாக கவனத்தில் வச்சிருக்க வேண்டிய ஒரு விஷயம். இப்போ இன்னைக்கு பேசப்படுற விஷயத்துல இந்த செய்முறையை வந்து நான் வந்து அந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அது சொல்லிட்டு வரேன். அப்போ அதை வந்து டீப்பாக அப்சர்வ் பண்ணுங்க, புரியுங்களா? உன்னுடைய பயானை பொறுத்த வரைக்கும், ஏன்னா எனக்கு புரிய வைக்கிறதுல சக்தி கம்மி. அதனால் இந்த ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி மூணு வாட்டி கேட்டிங்கன்னா தான் நான் என்ன சொல்ல வரேங்கிறது ஓரளவுக்கு புரிஞ்சிக்க முடியும். அதனால் வந்து இன்ஷா அல்லாஹ் இந்த ரெக்கார்டிங் இருந்தால் கூட நீங்கள் வாங்கி போட்டு இதை அப்சர்வ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் நான் சொல்கிறது. ஏன்னா எனக்கு புரிய வைக்கக்கூடிய ஆற்றல் இல்லை, உங்களுக்கு அறிவு கம்மின்னு நான் சொல்லல, எனக்கு அறிவு கம்மிங்கிறதுனால உங்களுக்கு புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் சிரமம் ஏற்படும். அதனால் வந்து கவனமாக ஒன்றுக்கு ரெண்டு மூணு வாட்டி போட்டு இது கேளுங்க. இப்போ மெயின் விஷயம் அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வருகை ஏன் அப்படின்னு சொல்லி குர்ஆன்ல அல்லாஹ் சொல்கிறான். அதாவது ஒரு நபிக்கு எல்லா இறை தூதர்களுக்கும் ஏகத்துவம் கம்பல்சரி இருக்கும். அல்லாஹ் ஒருவனேன்னு சொல்லி அவன் நோக்கி தாவத்து, அவங்க நபிமார்களுடைய தாவத்து இருக்கும். அதற்கூட ஒரு ஸ்பெஷலா இன்னொரு வேலையும் கொடுக்கப்படும். உதாரணத்துக்கு ஒரு நபிக்கு அளவு நிறுவையில மோசடி செய்யறத தடுத்து நிறுத்தக்கூடிய அந்த பணி வந்து அல்லாஹ் கொடுத்திருந்தான். மூசா நபிக்கு அந்த இஸ்ரவேலர்களை விடுதலை வாங்கி கொடுக்கணுங்கிற அந்த வேலையை நபி ஸல்லல்லாஹு மூசா நபிக்கு அல்லாஹ் கொடுத்திருந்தான். லூத் நபிக்கு ஓரின சேர்க்கையை வந்து தடை செய்யணும் அப்படிங்கிற அந்த வேலையை கொடுத்திருந்தான். இங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வேலை என்ன அப்படின்னா, லூத் நபி செஞ்சது, மூசா நபி செஞ்சது, ஈசா நபி செஞ்சது, சாலி நபி செஞ்சது, எல்லா நபிமார்கள் செஞ்ச எல்லா பணியும் ரசூலுல்லாஹ் கொடுக்கப்படுது. இங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு சிறப்பு அதுதான். இங்க வந்து ஏதாவது ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, ஒரு பில்டிங் கான்ட்ராக்ட் இருக்கு, எலக்ட்ரிக்கல் ஒரு ஆளுக்கிட்ட கொடுத்தாச்சு, பிளம்பிங் ஒரு ஆள்கிட்ட கொடுத்தாச்சு, பெயிண்டிங் ஒரு ஆள்கிட்ட கொடுத்தாச்சு, எல்லாமே சேர்ந்து டோட்டல் கான்ட்ராக்டா கொடுக்கப்பட்டது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு மட்டும்தான். வேற யாருக்கும் இந்த பணி கொடுக்கப்படவே இல்லை. இதை குர்ஆனை பா கவனமா பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். இதுல இந்த அல்லாஹ் இந்த கொடுத்த இந்த பணியை பற்றி ஒரு மூணு இடத்துல அல்லாஹ் சொல்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு என்ன பணி ஸ்பெஷலா கொடுக்கப்பட்டது? ஒன்பதாவது அத்தியாயம் முப்பத்தி மூணாவது வசனம், நாற்பத்தி எட்டாவது அத்தியாயம் இருபத்தி எட்டாவது வசனம், அறுபத்தி ஒன்னாவது அத்தியாயம் ஒன்பதாவது வசனம். இங்கதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்கப்பட்ட அந்த பணியை பத்தி அல்லாஹ் சொல்றான். அவனே தன் தூதரை நேர்வழியுடனும் சத்திய மார்க்கத்துடனும் அனுப்பி வைத்தான். அவர் அந்த மார்க்கத்தை ஏனைய அனைத்து மார்க்கங்களை விடவும் மேலோங்க செய்ய வேண்டும் என்பதற்காக அப்படி செய்வது அப்படி செய்வது இணை வைப்பவர்களுக்கு எவ்வளவு வெறுப்பாக இருந்தாலும் சரி அப்படிங்கிற. அல்லாஹ் எதுக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்புனா அப்படின்னா, அவர் அந்த மார்க்கத்தை ஏனைய அனைத்து மார்க்கங்களை விடவும் மேலோங்க செய்ய வேண்டும், எல்லாத்த விட இது டாமினேட் பண்ண வைக்கணும் அப்படிங்கிறது ரசூலுல்லாஹ் கொடுக்கப்பட்ட அஜெண்டா. இங்க டாமினேட் பண்ண வைக்கிறதுனா எப்படி? விவாதங்கள் நடத்தி எது வந்து அழகான பொருளாதாரம், இஸ்லாம் சொல்லக்கூடிய பொருளாதாரம் சிறந்ததா, இல்ல மனிதர்கள் நீங்க கம்யூனிச சித்தாந்தம் சிறந்ததா, இப்படியா? கிடையாது. இங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி வந்து அதை மேலோங்க வச்சாங்க அப்படின்னா, அதை செயல்படுத்தி காட்டுறது. புரியுதுங்களா? ஒரு ஊர் இருக்கு, அங்க மனிதர்கள் அவர்களாக இயற்றப்பட்ட சட்டங்கள் கொண்ட ஒரு ஊர். அங்க அவன் ஃபுல் அண்ட் ஃபுல் மனிதர்களால் இயற்றப்பட்ட சட்டங்கள். அங்க பொருளாதார சட்டங்கள் மனிதனால் இயக்கப்பட்டிருக்கு, அரசியல் சாசனம் மனிதனால் இயற்றப்பட்டிருக்கு, எல்லாமே மனிதனால் இயக்கப்பட்ட ஒரு சட்டம் இருக்கு. இன்னொரு ஊர் இருக்கு, அது இறைவனால் இயற்ற சட்டம் இயற்றப்பட்ட ஒரு ஊர். இப்ப இந்த ரெண்டு ஊர்ல இருக்கக்கூடிய மக்கள்ல எந்த மக்கள் அதிக நிம்மதியாகவும் அதிக சந்தோஷமாகவும் வாழ்ந்தாங்க அப்படிங்கிறது தான் காம்படிஷனு.
இங்க நீங்க வாயில ஆயிரம் பேர் ஆயிரம் தத்துவங்களை சொல்லலாம், செஞ்சு காமிச்சாங்களா? இதுதான் வேலையை. இங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய விஷயமே என்ன அப்படின்னா, இன்னைக்கும் வந்து காஃபிர்கள் முதற்கொண்டு எல்லாருமே ஏத்துக்கிட்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சதுதான் சிறந்தது. இன்னைக்கு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த காலகட்டம், அபூபக்கர் ரலியல்லாஹுடைய அந்த காலகட்டம், உமர் ரலியல்லாஹுடைய அந்த காலகட்டம், இந்த காலகட்டத்தை காமிச்சு தான் இன்னைக்கு உலகமே இயங்கிட்டு இருக்கு. மக்களுக்கு வந்து முழுமையான உரிமைகள் கிடைத்த ஒரு காலகட்டம் அப்படின்னா இதுதான். மனிதன் நிம்மதியாக வாழ்ந்த ஒரு காலகட்டம் அப்படின்னா இதுதான் அப்படின்னு சொல்லி தான் எல்லாருமே அவங்க ஆசைப்படுறாங்க. அதனாலதான் அரவிந்த் கெஜ்ரிவாலா இருக்கட்டும், நம்ம அத்வானியா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், அதாவது இஸ்லாத்துடைய எதிரிகள் கூட ஒத்துக்கிறாங்க, இந்த காலகட்டத்தில் நடைபெற்ற ஆட்சி பூமியுடைய வரலாற்றில், அதாவது உலகம் தோன்றிய வரலாற்றிலேயே சிறந்ததான ஒரு எடுத்துக்காட்டு. ஏன் அப்படி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு நிறைய உதாரணங்கள் பேசலாம், அதுவே தனியான ஒரு விஷயமா போயிடும். இங்க என்ன விஷயம் அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றதுக்காக வரல, செஞ்சு காமிக்கிறதுக்காக வந்தாங்க. இது நல்லா புரிஞ்சுக்கணும். காமிக்கிறதுக்காக வந்ததாங்க மட்டும் கிடையாது, செஞ்சு காமிச்சாங்க. இதுதான் மற்ற நபிமார்களுக்கும் இவங்களுக்கு. மற்ற நபிமார்கள் சீர்திருத்தம் கொண்டு வருவதற்காக ஆசைப்பட்டார்கள், ஆனா நடக்கல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சு காமிச்சாங்க. இதுதான் மற்ற நபிமார்களுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. இது நபிமார்களுடைய குறைபாடு கிடையாது. இந்த ஜமாத் அமையல, அந்த டீம் அமையல, அதனால செய்ய முடியல. ஏன்னா நபிமார்களை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் சமமான அளவு உழைப்பாளிகள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அது யாரையும் வந்து உயர்த்தியோ தாழ்த்தியோ நம்ம வந்து பார்க்கவும் கூடாது. இப்ப இங்க விஷயம் என்ன அப்படின்னா, இதுலயே அந்த இந்த யோவான்ல கூட பதினாறாவது அத்தியாயத்துல ஏழாவது வசனம் எட்டாவது வசனம் பைபிள்ல புதிய ஏற்பாடுல, அதுல கூட அவர் வந்து ஈசா நபி சொல்லுவார், நான் போறது உங்களுக்கு நல்லது, அவர் வந்தா தான் சில விஷயங்கள் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லும்போது ஒரு விஷயம் குறிப்பிடுவாரு. அவர் வந்து யாரு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்துவார். உலகத்துக்கு உபதேசம் செய்ய மாட்டார், கண்டிச்சு உணர்த்துவார். இதுதான் ரசூலுல்லாஹ்வுடைய சிறப்பு. அப்போ வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாயில சொல்ற ஆளு கிடையாது. அது வந்து நம்ம கரெக்டா புரிஞ்சுக்கணும். இஸ்லாம் வந்து வாளால் பரப்பப்பட்டதா அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய ப்ராபகண்டா பண்றாங்க. அதுக்கு பதிலா நாம என்ன சொல்லிடுறோம் அப்படின்னா, இதெல்லாம் ஒண்ணும் கிடையாதுங்கிறோம். ஆனா கரெக்டா நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன் அப்படின்னா ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, அமைதி வாயால் நிலைநாட்ட முடியாது. நல்லா புரிஞ்சுங்க, அமைதி வாயால் நிலைநாட்ட முடியாது. வன்முறை பிரயோகம் மூலமாகத்தான் எல்லா அரசாங்கங்களும் அமைதி நிலைநாட்டுது. ஒருத்தன் ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு உக்காந்துட்டான், அமைதியா கலைஞ்சு போங்கன்னா கலைஞ்சு போல, எவ்வளவு நாள் பேசிட்டு இருக்கிறது? கடைசியா கண்ணீர் புகை குண்டு இது போட்டா, லத்தி சார்ஜ் போட்டா கலைஞ்சு போனாங்க. அப்போ அமைதி நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காக அதிகாரம் இருப்பவர்கள், அதாவது எல்லாரும் வன்முறை கையெடுக்கக்கூடாது, அதிகாரத்தில் இருப்பவர்கள் வன்முறையை பிரயோகிப்பது இந்த உலகம் ஏற்றுக்கொண்ட ஒரு நடைமுறை. இந்த நடைமுறையை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்களே தவிர உலகத்திலே எவனும் செய்யாத ஒரு பாவமான ஒரு காரியத்தை செஞ்சுட்ட மாதிரி உடனே நம்ம ஆளுக்கு பதறி போய் என்ன சொல்றோம், அதெல்லாம் ரசூல்லா அப்படி பண்ணல அப்படி இப்படிங்கிறோம், அது பொய். இன்னைக்கு வந்து ஈராக்கை வந்து அமெரிக்கா வந்து தாக்குதல் பண்ணுச்சு, வன்முறை பிரயோகம் தான் பண்ணுச்சு. கேட்டா என்ன சொல்றான், ஜனநாயகத்தை அங்க நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காக நாங்க தாக்குதல் தொடுத்தோம். அப்ப உன் பார்வையில ஜனநாயகம் மேலானது, அதை நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காக நீ அதை செஞ்ச, அதற்காக சில உயிர்கள் போக வேண்டிய தேவை ஏற்பட்டது, அது தப்பு கிடையாது அப்படிங்கிறது இன்னைக்கு உலகம் ஏற்றுக்கிட்ட ஒரு விஷயம். அதே மாதிரி தான் இங்க ரசூல்லாவுடைய பார்வையில அல்லாஹ்வுடைய ஆட்சி கொண்டு வர்றது மிக மேலானது, ஜனநாயகத்தை விட இது பல மடங்கு மேலானது. அப்ப அதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையாண்ட வழிமுறை தான் இந்த கண்டித்து உணர்த்துவது. உபதேசம் செஞ்சா மனுஷன் கேட்க மாட்டான். நல்லா புரிஞ்சுங்க, ஹெல்மெட் போடு போடுன்னா போடவே மாட்டான். நூறு ரூபாய் ஃபைன் போடுங்க போடுவான். புரியுதுங்களா? ஒரு சட்ட அவன் அவனை கண்டிச்சாதான் அவன் போடுவான். எந்த ஒரு சட்டமா இருக்கட்டும், இன்கம் டேக்ஸ் கட்டு அப்படின்னு இல்ல, கட்டலைன்னா என்ன, கட்டலைன்னா அவன் மேல கோச்சுக்குவேன், அதாவது கவர்மெண்ட் அதிகாரிகள் உங்கள் மேல கோபம் கொள்வார்கள் அப்படின்னா இன்கம் டேக்ஸ் அவனா கட்டுவானா? உங்களை ஜெயில போடுவேன் அப்படின்னா கட்டுவான். அப்ப மனிதனை திருத்துறதுக்கு இந்த வழிமுறை கண்டிப்பாக தேவை. அதாவது நீதி, அதாவது அமைதியை நிலைநாட்டுறதுக்கு இந்த வழிமுறை கண்டிப்பா தேவை. அப்ப இந்த வழிமுறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி பிரயோகப்படுத்தினாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து கரெக்டா புரிஞ்சுக்கணும். இல்லைன்னா அது குளறுபடி ஆயிரும். இது ஒரு விஷயம். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்த சீர்திருத்தம் எந்த மாதிரியான சீர்திருத்தம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்த சீர்திருத்தம் எந்த மாதிரியான சீர்திருத்தம்? ஒரு வணக்க வழிபாடு, சிலை வழிபாடுகள் இருந்தது, அதை அகற்றிட்டு அல்லாஹ்வை மட்டுமே வணங்கக்கூடிய ஒரு பள்ளிவாசல் மட்டுமே கொண்டு வந்தாங்களா? அதோட அவங்களுடைய அந்த பணி நின்னுருச்சா அப்படின்னு கேட்டா கிடையாது. ஒட்டு மொத்தமா எல்லாத்தையுமே மாத்தினாங்க, ஒண்ணு விடல, எல்லாத்தையுமே மாத்தினாங்க. பொருளாதார கொள்கைகள் மாத்தினாங்க, அரசியல் சாசனத்தை மாத்தினாங்க, குற்றவியல் தண்டனைகளை மாத்தினாங்க, வியாபாரம் அதுல இருக்கக்கூடிய சட்ட திட்டங்களை மாத்தினாங்க. புரியுதுங்களா? ஒப்பந்தங்கள் எப்படி போடணும் அதுவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாத்தினாங்க. வாரிசு உரிமை எப்படி, எந்த வாரிசுக்கு எப்படி சொத்து கொடுக்கணும் அதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாத்தினாங்க. குடும்ப விவகாரங்கள் எப்படி தீர்த்து கொள்ளப்படணும் இதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாத்தினாங்க. ஒரு மனிதனுக்கு உண்டான உரிமை என்ன, அதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாத்தினாங்க. மொட்டு மொத்தமா தன்னோ எல்லா டிபார்ட்மெண்ட்டையுமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையில எடுத்து மாத்தினாங்க. இது ஒரு முக்கியமான விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணும். ஏதோ ரசூல்லா வந்து நமக்கு வந்து தொழுகையும் நோன்பும் கற்று தருவதற்காக மட்டுமே வந்தார்கள் அப்படிங்கிறது நம்முடைய பல பேருடைய மெஜாரிட்டியான ஒரு நம்பிக்கை இருக்கு. அப்ப அந்த நம்பிக்கை வந்து நம்ம வந்து தப்பு, அது வந்து தவறான ஒரு நம்பிக்கை. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாத்தையும் தான் மாத்தினாங்க. அதுதான் புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம். இப்ப இங்க இந்த மேட்ரு இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அல்லாஹ் சொல்றான் இந்த வழிமுறை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் வந்து அஞ்சாவது அத்தியாயத்துல நாற்பத்தி எட்டாவது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் அருளியதை கொண்டே அவர்களிடையே தீர்ப்பளிப்பீராக, உமக்கு உண்மை வந்த பிறகும் அவர்களுடைய மனோ இச்சைகளை நீர் பின்பற்ற வேண்டாம். அல்லாஹ் ஒரு உபதேசம் செய்யறான். அதுக்கப்புறம் அல்லாஹ் சொல்றான், உங்களில் ஒவ்வொருவருக்கும், அதாவது நபிமார்களை பார்த்து அல்லாஹ் சொல்றான், உங்களில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு ஷரியத்துகளையும், அதாவது ஒவ்வொரு ஷரியத்தை நான் கொடுத்திருக்கிறேன், ஒவ்வொரு மின்ஹாஜ்களையும் அருளியுள்ளோம். ஷரியத்து அருளி இருக்கோம், மன்ஹ மின்ஹாஜுகளையும் நாம் வந்து அருளி இருக்கோம் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றோம். அப்ப ஷரியத்துன்னு என்ன, மின்ஹாஜ்னு என்ன? ஷரியத் அப்படிங்கிறது சட்டத்திட்டங்கள், மின்ஹாஜ் அப்படிங்கிறது அதை எப்படி நடைமுறைப்படுத்தணுங்கிற வழிமுறை. புரியுதுங்களா? அப்ப அந்த மின்ஹாஜையும் நம்ம வெயிட் கொடுக்கணும். ரசூல்லா செஞ்சதைத்தான் செய்யணும். ரசூல்லா எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பா கொண்டு போனாங்களோ அப்படிதான் கொண்டு போகணும். இல்லைன்னா காரியம் கெட்டுரும். அந்த காரியம் தான் இன்னைக்கு வந்து கெட்டு நாசமா போயிட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து இஸ்லாத்து ஜிஹாதை பத்தி யாராவது பேசினாலும் மிகப்பெரிய வந்து விமர்சனங்கள் வர்றதுக்கு காரணமும் இதுதான். ஏன்னா ரசூல்லாவுடைய வழிமுறை வந்து இவங்க வந்து கோட்டை விட்டுட்டாங்க. அப்ப ஷரியத்துல வந்து டீப்பா அப்சர்வ் பண்றாங்க, ஷரியத்தை வந்து நிறைய பாக்குறாங்க, எது ஹலால் ஹராம், இதுல டீப் டிஸ்கஷன் நடைபெறுது. ஆனா மன்ஹஜ் அப்படிங்கிற விஷயத்துல நம்ம வந்து அவ்வளோவா நம்ம கவனமே எடுத்துக்கிறது இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்லாமிய ஆட்சி கொண்டு வந்தாங்க, எப்படியான படிகளை கடந்து அது வந்துச்சு அப்படிங்கறது கேட்டா நம்மள பெரிய பெரிய ஆலிம்களுக்கு கூட விளக்கம் வந்து தெரியுது கிடையாது. ஏன்னா ஏருக்கு மாறா விளங்குறாங்க. இப்ப இதை வந்து சொல்ல போனா முஸ்லிம்களை விட காஃபிர்கள் நல்லா புரிஞ்சிருக்கிறாங்க. உதாரணத்துக்கு இந்த நூறு பேர் உலக வரலாற்றை மாற்றி அமைத்த நூறு பேருங்கிற அந்த புக் இருக்கு இல்லையா, மைக்கேல் ஹார்ட் எழுதுனது. இப்ப அந்த புக்கில் அவர் வந்து குறிப்பிடுறார், என்ன சொல்றாரு அப்படின்னா, மார்க்கம் மற்றும் ஆட்சி அதிகாரம் இரண்டிலும் வெற்றி பெற்ற ஒரே மனிதர் முகம்மதை தவிர வேறு யாரும் இல்லை, இவரை தவிர வேறு யாரும் இல்லை அப்படிங்கிறார். அதே மாதிரி இன்னொரு வரலாற்று ஆசிரியர் அவரு என்ன சொல்றார் அப்படின்னா, இதற்கு முன் இதை உபதேசம் செய்தவர்கள் வரலாற்றில் பலர் உண்டு. இந்த முகம்மது கொண்டு வந்த இந்த தத்துவங்கள் இருக்குல்ல, ஒரே சமமா இருக்கணும், ஏழைகள் நசுக்கப்படக்கூடாது, அநியாயம் செய்யக்கூடாது, மனிதன் வந்து வரம்பு மீறக்கூடாது, இதெல்லாம் பேசினவன் இதுக்கு முன்னாடி நிறைய பேர் இருந்தான் வரலாற்றுல, இதுக்கு முன்னாடி நிறைய பேர் இதை பேசி இருக்கிறாங்க. ஆனால் தான் ஆசைப்பட்ட விஷயங்கள் தன் வாழ்நாளிலேயே செய்து முடித்தவர் முகம்மதை தவிர வேறில்லை.
இங்க என்னன்னா நல்லா புரிஞ்சுக்கோ, இந்த கம்யூனிசம் வந்து இன்னைக்கு வந்து நடைமுறைக்கு வந்தது. ஆனா கம்யூனிசத்துடைய தோற்றுவித்தவர் பார்த்தீங்கன்னா காரல் மார்க்ஸ். காரல் மார்க்ஸ் வந்து ஒரு காலகட்டத்தில் கம்யூனிச சிந்தனை அவருடைய உள்ளத்துல உதிச்சது. அவர் ஒரு புக் எழுதுறாரு, டாஸ் கேபிட்டல் அப்படிங்கிற புக்கு. ஆனா அவருடைய வாழ்க்கையில கம்யூனிசம் ஏதாவது ஒரு நாடுல நடைமுறைக்கு வந்துச்சா? வரல. அதற்கப்புறம் லெனின் வந்து அதுல இருந்து இம்ப்ரெஸ் ஆகி, அந்த புக்குடைய இம்ப்ரெஸ் ஆகி லெனின் வந்து ரஷ்யால வந்து அது கொண்டு வர்றாரு. அப்ப இதுக்கு அதுக்கும் ரொம்ப ஒரு காலகட்டம் தேவைப்பட்டுருச்சு. அதே மாதிரி தான் சுதந்திர போராட்டத்துடைய விதை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி சில்லறையில் எவனோ போட்டிருப்பான். அதை அறுவடை பண்ணது வேணா காந்தியாவும் நேருவாவும் இந்த மாதிரியான ஆட்கள் இருப்பாங்க. அதே மாதிரி சித்தாந்தம் யாருக்காவது இருக்கும், அதை நடைமுறைப்படுத்தினவன் பல தலைமுறை கழிச்சு வந்திருக்கும். ஆனா தன்னுடைய சித்தாந்தம் தன் கண் முன்னாடி வெற்றி பெற்றதை பார்த்த ஒரே மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மட்டும்தான். அப்ப அவ்வளோ பவர்ஃபுல்லான அந்த மன்ஹஜ், அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய செயல் முறை இருக்கு இல்லையா, அந்த ப்ராசஸ் அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு ப்ராசஸ். அதை விட்டதன் காரணமா நம்மளால வந்து பாருங்க, ரசூல்லாவுடைய அந்த காலகட்டத்துல ரசூல்லாவுடைய காலகட்டத்துல இஸ்லாம் சல்லுன்னு டெவலப் ஆச்சு. அதாவது அந்த குலஃபாய ராஷிதீன்களுடைய அந்த முப்பது வருஷத்துக்கு அப்புறம் அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சு. இன்னி வரைக்கும் அது பரவலையே, எங்கேயுமே அந்த தூய்மையான இஸ்லாம் எங்க இருக்கு? இன்னைக்கு வந்து அதை